நான் தான் கல்யாணம் பண்ணேன்.
அப்புறம் என்ன உனக்கு என்ன தங்கத்துக்கு?
அடுத்த மாதம் நான் ஃபாரின் போகலாம்னு ஐடியாவில் இருக்கேன்.
என்னம்மா விசா எடுத்தாச்சா?
நல்ல கதையாக தான் சொன்னேன்.
ஏப்பா விசா எடுத்தாச்சா?
இனிமேல் நான் ஒரு நோட்டு எடுத்து பேனா எழுதி நான் கதையை எழுதி.
ஏப்பா பாஸ்போர்ட் எடுத்தாச்சா?
பாஸ்போர்ட்லாம் இருக்குது.
ஆ,
நான் அடுத்த இன்னும் ஒரு வாரத்தில் கிளம்பலான்னு ஒரு பிளானில் இருக்கேன்.
அது சரி.
ஆமாம், இங்கெல்லாம் தேடி பார்த்தேன் என் புருஷனை காணோம்.
ஆ
ஒரு வேளை பிச்சை எடுக்க வெளியூர் எதுவும் போயிட்டாப்லையா என்னன்னு தெரியலை.
ஆ, ஏம்மா இது எடுக்கிறதுக்கு வேறு வெளியூரில் போய் தான் எடுக்கணுமா? எடுக்கிறது
அவன் என்னைய விட்டு போனால் அப்புறம் பிச்சை தானே எடுக்கணும்.
அது சரி.
ஒருவேளை கோச்சுக்கிட்டு எதுவும் வெளிநாட்டுக்கு கிளம்பிட்டானா அங்கே போய் பிச்சை எடுத்தாலும் நல்லா இருந்துருவோம் அப்படின்னு நினச்சிட்டானா, அதனால் அங்கே போய் தேடி பார்க்கலாமான்னு பார்க்குறேன் என் புருஷனை.
ஆ, அது சரி. யார கிரீஷனை தேடுறியா?
அட ஏங்கப்பா, போன வாரம் கொண்டாந்து புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் விட்டேன்.
என்னம்மா?
பிச்சை எடுத்துகிட்டு கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுறாருன்னு பிச்சை எடுக்க போனவன் இன்னும் வீடு திரும்பலை.
ஆ ஆ, என்ன சொல்கிற?
ஆமாப்பா, அவனை நம்பி 2 கிட்னியை வேறு விலை பேசி வச்சுருக்கேன், ஆளை வேற காணோம்.
ஆ, ஐயா ஐயா.
என்ன பண்ணுறதுன்னு தெரியலை.
ஆ
எங்கிட்ட செத்துக்கிட்டு போனான்னா கிட்னி இல்லாமல் போயிருமே.
ஆ
உயிரோடு இருக்கும்போதே கிட்னி எடுத்தால் தான் அதுக்கு விலை ஜாஸ்தி.
ஆ,
செத்ததுக்கப்புறம் வெளியில் கிட்னியை எடுக்க முடியாது. அங்கே சோறு காய்ச்சிருக்காளான்னு பார்த்துட்டு வாங்க.
என்னம்மா?
அப்படியே அண்டா அண்டா இருந்துச்சுன்னா தூக்கிட்டு வந்துருங்க.
ஏன் யார்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
அப்புறம் அப்பாட்ட துறையப்பாட்ட அண்டா பெரிய அண்டா தூக்குற மாதிரி போய் எடுத்துட்டு வாங்க. அதுக்குள்ளே உக்காந்துராம. ஆ ஆ ஆ அதை கரெக்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு சின்ன சாக்கை எடுத்துகிட்டு போகக்கூடாது.
அதானே
ஆமாம், சும்மா வெறுங்கையாக போனீங்கன்னா பிடிச்ச என்ன பண்ணுறது? அண்டாவை கொடுத்துட்டா வர்றது. ஆமாம், அது வேணாம், ரொம்ப கறியாக இருக்குது. இல்லை வேணாம், நீங்கள் போடுற வெள்ளை சட்டைக்கு அந்த கறியாக போயிட்டு வந்துடாம. சின்ன பொருளெல்லாம் எடுக்க வேணாம். சாப்பாடு இருக்கா? இருக்கட்டும்.
விலை போகாது.
விலை ஓவர். சில்வர் பாத்திரம் அவ்வளோதான், விலை போக மாட்டேங்குது. வாங்க, அந்த பிளாஸ்டிக் குடத்தை எடுத்துகிட்டு வந்துருங்க வரும்போது.
தலையெழு.
அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
ஆ, அது தேவைப்படுமா?
இரும்பு பொருள் தான். இரும்பு பொருள் அது ரொம்ப முக்கியம்தான். இப்படி வெட்ட போகிற மாதிரி யாரும் தூக்கிட்டு காட்டுறது பயமாக இருக்கா இல்லையா?
இல்லை, அவன் தெரியாமல் எடுத்துக்கிட்டு வர்றவனை போய்கிட்டு இப்படி நீ ஊரில் காட்டி போட்டு இருந்தா அப்புறம் எப்படி அவன் எடுத்துகிட்டு வர்றது? ஆ,
இல்லைப்பா, நான் ரகசியமாக தான் சொன்னேன். எங்கே நின்று சத்தம் போட்டால் தெரியாதுல்ல.
ஓ, இது யாருக்கும் தெரியாது.
மைக்கில் சொன்னோம்னா அவர் காதில் விழும்ல.
வெளியில் உள்ளவர்கள் கேட்டாலும் கேட்குமே வச்சு இவங்களுக்கு கேட்காது. ஏன்னா எல்லாம் தூங்குறாங்க, அதனால் பிரச்சனை இல்லை.
கேட்காது. அப்படியே அந்த எக்ஸலில் தள்ளிட்டு வர முடியுமான்னு பாருங்க. ஆமாம், சமையல் பண்ணுறவராக தான் இருக்கும்.
தள்ளி ஏவா அவன் தள்ளுற மாதிரி ஆளா?
ஆ ஆ
நம்ம வச்சிருக்க ஆள் எப்போ ஏற்பட்ட ஆள், அடியாள் மாதிரி வச்சுருக்கான்.
ஓ அதுதான் அதுதான் அந்த எக்ஸல் தான்.
எதுக்கு தூக்கிக்கிட்டே வந்துடுவேன்.
தூக்கிட்டு வர வேணாம், தூக்கிட்டு வந்தால் அவசரத்துக்கு ஓட முடியாது.
சும்மா ஒரு விரல்ல
அவசரத்தில் அதை கூட தூக்கிட்டு வர முடியாது. வேணாம், இருக்கட்டும். இல்லை இல்லை,
அதில் அது ரொம்ப தேவைதான். ஏன்னா அது இருந்தால் நம்மளை அடிச்சு விடுவா.
விளக்க மரம்லாம் விலை போக மாட்டாது.
இந்த ஆமா அதெல்லாம் எடுத்துட்டு வந்துடணும்.
வாங்க. ஆ
ஏன்னு கேளு, சின்ன ஆயிரம் நம்ம சிக்கிட்டோம்னு வை, அது இருந்தால் தானே அடிப்பாங்க.
அதெல்லாம் ஆ ஆ ஆ இல்லைன்னா அடிக்க மாட்டாங்க.
அதனால் அதையும் அப்புறப்படுத்தும் போது அதையும் அப்புறப்படுத்தணும்.
அது ரொம்ப முக்கியம். எதுக்கு அந்த போஸ்ட் மரத்தை கொஞ்சம் வளைக்க முடியுமான்னு பாருங்க. அவர் முக்கியம் இல்லை, அது வேணாம், அது ரொம்ப பழசா இருக்கு, வேண்டாம், வந்துருங்க.
அது வேண்டாம், அது வேண்டாம். ஏமா ஏமா அப்படி சொல்லாமா, பழசாக இருந்தாலும் நீங்கள் நல்ல இன்ஜினு.
ஆ இல்லை வேணாம், அது வேணாம். இந்த போஸ்ட் மரத்தில் உள்ள கம்பியை பிடுங்க முடியுமான்னு பார்த்தீங்களா?
எது?
முடியலையா? சரி போங்க.
ஐயோ, அது சென்ட்ரல் பிரச்சனை, இது உள்ளூர் பிரச்சனை.
ஓ அதனால
உள்ளூர் பிரச்சனைனா நம்ம ஓச்சு போடலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஐயோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு.
கட்டி வச்சு உருப்பாங்களோ? வந்தது வந்து அந்த ஸ்பீக்கர் பாக்ஸை கலட்ட முடியல உங்களால்.
அதை வேணால் ஆளுக்கு ஒன்று கழட்டிட்டு போகலாம், நம்ம எல்லாம் சொந்தக்காரங்க தான்.
வேன் டிரைவர் தூங்கிட்டாப்லையா தம்பி? அவர் தூங்கிட்டாப்லைன்னா வேனில் உள்ள 2 டயரையாவது கழட்டிட்டு வரலாம். விலை போகுது டயரெல்லாம்.
அப்போ நம்ம காலையில் போகிறது அது காலையில் பார்த்துக்குவோம்.
காலையில் போகிறதுக்கு அதுக்கு அது காலையில் பார்த்துக்கோ. அவர் யார்ட்டையாவது வாங்கி எங்கேயோ மாட்டிடுவாப்புல டயரு.
யாரோ
ஆமாம், முடிஞ்சால் அந்த கீழே உள்ள அந்த 2 தகரத்தையும் வேணால் பேக்கலாம். இது இரும்பு பொருள் விலை போகும்பா. ஆ ஆ போகும் போகும்.
மேலே கேரியர் இருக்கு,
அது கேரியெல்லாம் வச்சுருக்காப்லையா?
அது யாருக்கும் தெரியாமல் கழட்டிட்டு போயிடலாம்.
ஆ கழட்டிடலாம்.
அவர் காலையில் அவர் போய் அண்ணாந்து பார்த்துக்கிட்டா இருக்க போகிறாரு.
ஆமாம், கழட்டிட்டோம்னா அந்த ஸ்டேரிங்கை மட்டும் கையில் கொடுத்துட்டு மற்ற எல்லாத்தையும் கூட்டிகிட்டு கொண்டுக்கிட்டு வந்துடலாம்.
ஏன் வண்டி மொத்தமாகவே நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோங்கிறேன்.
உள்ளே படுத்து கிடக்குறாப்புல, பிடிச்சி புடுவாப்புல நம்மளை.
எதுக்கு
ஆளை லைட்டாக தூக்கி கீழே போட்டு வண்டியை வேணா தூக்கிட்டு வந்துருங்களே.
இவ்வளோ சீரிய இவ்வளோ வேலையெல்லாம் செய்கிற ஆள் ஒரு மயக்க மருந்து வாங்கி வச்சுக்கிறது இல்லையா?
ஆ ஆ அட ஏங்கப்பா, அப்போக்கப்ப நான் கரிச்சிப்ப மோந்து வத்துறேன், அவங்களுக்கு முன்னாடி நான் தூங்கிறேன், என்னைய தூக்கி போட்டு மிதிச்சு போகிறாங்க.
ஐயா,
அதனால தான் மயக்க மருந்து நான் வச்சுக்கிறதில்ல.
ஆர்வத்தில் அவங்க மூஞ்சில வைக்காம நம்ம மூஞ்சிலே வச்சுக்குவாங்க, வேலை செய்தானே.
அன்னைக்கெல்லாம் அன்னைக்கெல்லாம் சளி பிடிக்குதுன்னு இப்படி திரும்ப இப்படி சிந்த ஆரம்பிச்சுட்டு அதோட படுத்து அதுதான் அப்படியே முழிச்சபடியே.
ஓஹோ, ஐயா என்ன கிளம்பிட்டீங்களா?
ஐயா உங்கள் கிட்னியெல்லாம் விலை போகாதுய்யா.
ஏன் அதெல்லாம் சொல்லாத, இது வயசு.
ஆ ஆ இல்லை வேணாம், உங்களுக்கே தெரியாமல் ஒரு கிட்னி எடுத்திருக்கேன், அதுக்கு நீங்கள் டீ சாப்பிட சொல்கிறீங்க என்னைய. போங்க. ஆமாம்,
ஆத்தி ஆத்தி
அவருக்கே தெரியாமல் ஒரு கிட்னியை எடுத்துட்டேன், அவருக்கே தெரியாமல். அவர் என் மேலே எவ்வளோ அக்கறையாக டீ சாப்பிடுமான்னு சொல்லிட்டு போகிறாரு.
யாரு?
ஜோதி அப்பா.
அது சரி, இப்போ நம்ம ஏன் பேசிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா?
ஏன்?
அவர் சீனிவாச ஐயா நல்லா பாடக்கூடியவர், பேசக்கூடியவர், இந்த பகுதியை சேர்ந்தவர்.
ம் ஆமாம்.
ஆமாம், அவர் இந்த துணிமணி மாத்துறாரு, அதுக்காக பேசுகிறோம்.
ஆ ஆ ஆமாம். இல்லைன்னா 2 பாட்டு தான் எப்பவும் பாடுவேன், தொண்டையே கட்டியிருக்கும்.
ஏத்தா
இல்லைன்னா பாடிடுவேன்.
ஏத்தா நீங்களாம் வீட்டுக்கு போகலையா? பலாரத்துக்கு போகல?
ஆ சும்மா இருங்க, நீங்களாம் உட்காந்து நாடகத்தை பாருங்க.
ஏன்? இவங்க தான் உண்மையாகவே நாடகத்தை பார்க்குறவங்க.
அவர்
எப்படின்னு கேட்குறீங்களா?
எப்படி
காலையில் அந்த மாலை மாத்துறதெல்லாம் பார்த்துட்டு தான் வீட்டுக்கு போவாங்க.
போனது போனே இல்லை, அந்த ரெண்டு பல்லுன்னு தொங்குது, அந்த இது கம்பியாவது பிடுங்கிட்டு வர்றது இல்லையா? அவர் அங்கிட்டு தானே படுத்து கிடக்குறாப்புல.
இவங்களும் தூங்குனாங்கன்னா நம்ம எடுத்துக்கிட்டு வரலாம். எல்லாரும் கொஞ்சம் முழிச்சிருக்காங்க.
முழிச்சிருக்காங்களா? அப்படியே சைஸாக ஒன்றுக்கு போகிற மாதிரி போய் அந்த ரெண்டு அந்த அம்மன் படம் இதுகளெல்லாம் கழட்டிட்டாவது வந்துருக்க கூடாது.
நம்ம லட்சணம் தெரிஞ்சா இந்த ரெண்டு பேரும் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளை எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
கேட்டால் எல்லாத்துக்கும் காரணம் ஏஜெண்ட்டை நம்ம கையை காட்டி விட்டு போயிடலாம்.
அப்படியா?
ஆமாம், அதை பற்றி ஒன்றும் வருத்தம் இல்லை.
ஆ. ம்.
எப்போ காணாமல் போனதுன்னு கேட்டாங்கன்னா நம்ம ஈஸியாக சொல்லலாம்.
எப்படி?
ராஜபாட்டுக்காரர் வரும்போது தான் காணாமல் போச்சுன்னு.
ஆ?
ஆமாம், நம்மளை பிடிக்க மாட்டாங்க, நம்ம சீன் முடிஞ்சிருச்சு, அதனால நம்மளை பிடிக்க மாட்டாங்க.
அப்போ அவரை தான் பிடிப்பா.
இது தெரியல உங்களுக்கு.
சரி, அப்படி
எப்போ கேட்டாலும் அப்படி தான் சொல்லணும்.
அப்படியா?
போகும்போது இந்த படி ரெண்டையும் கழட்டிட்டு போயிருங்க. உள்ளே ஒன்று கிடக்கு, வெளியில் ஒன்று கிடக்குது.
ம்.
கொட்டகை வேணாம்.
காலையில் அப்புறம் எது வழியா இறங்குவியா?
ஆமாவோ, இறங்குனதுக்கப்புறம் கழட்டிக்கலாம் போகும்போது.
ம், சரி.
ஆமாம் ஆமாம், இந்த கொட்டகைலாம் நமக்கு வேண்டாம்.
ஏன்?
இது கழட்ட நேரம் ஆகும்பா.
ம்.
2 நாளைக்கு இருந்தால் கழட்டிக்கிட்டு இருக்கிறது.
வெயில் வந்துருமோ?
ஆமாம், 2 நாளைக்கு இங்கேருந்து கழட்டினோம்னா நாளைக்கு போகிற உள்ளே எதை கழட்டுறது?
ஆ.
அதனால இதை இங்கே கழட்ட வேணாம், இதை மட்டும் கழட்டிட்டு போவோம்.
காலையில் நம்மளை கேட்பாங்க, ராத்திரி என்ன கலட்டினீன்னு.
என்னன்னு அதுக்கு தான் நம்ம இதை கொண்டுக்கிட்டு போகிறோம்ல.
இந்த கலட்டிருக்கோம் பாருங்க.
ஆ, எப்படி கழட்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு.
ஆ.
என் புருஷனை பைக்கை திருடிட்டு வாடான்னு சொன்னதுக்கு போய் புல்லட்டை திருட போன வந்தேன்.
ம். புல்லட்டு விலை கூடமா?
ஆ, நான் சொன்னேன்.
ஆ.
அப்பவும் என்னை என் மேலே ரொம்ப பாசக்கார பையன் உள்ள எனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சரி. என்னன்னு?
திருட்டு வீட்டில் இருந்துக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
திருடுற வீட்டில்.
நான் செவரு குதிச்சுட்டேன், புல்லட்டு நிற்கிது, எப்படியாவது எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்னு சொன்னேன்.
ஆ. ம். சரி
வந்தது வந்துடுறேன், பார்த்து எடுத்துக்கிட்டு வர்றா, யாரு கண்ணுலையும் மாட்டிடாம உரிச்சு உப்பை தடவி போடுவாங்க அப்படின்னு சொன்னேன் அவன்கிட்ட.
சரி.
சரி செல்லம், நான் பத்திரமா எடுத்துகிட்டு வந்துடுறேன், நீ பத்திரமா வீட்டில் இருந்துக்கன்னு சொன்னேன்.
ஆ. ஆ.
தள்ளிக்கிட்டு வந்தவன் வாசல் வரம் தள்ளிக்கிட்டு வந்தவன் தள்ளிக்கிட்டே வர வேண்டியதானே.
ஆ.
அங்கே இருந்துக்கிட்டு எந்த ஒயரை பிடுங்கினேன்னு தெரியல, பிடுங்கினவனா டப்பு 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 டப்புன்னு ஊரை கூட்டிருச்சு.
புல்லட்டு அப்புறம் அது சவுண்டு ஜெனரேட்டர் மாதிரில ஓடும்.
ஆ, அது ஓடினவுடனே வீட்டுக்காரரை பிடிச்சி அடி அடின்னு அடித்து தூக்கி உள்ளே வச்சுட்டாரு என் புருஷனை.
எடுவட்ட தள்ளிக்கிட்டே வந்திருக்கலாமே.
ஆ, தள்ளிக்கிட்டு வந்திருக்கான் தொலைஞ்சு.
ம்.
அவன் ஜீவனுக்கு அந்த புல்லட்டை தள்ள போனது பெரிய விஷயந்தான்.
அது ஏன் இந்த சின்ன வண்டியெல்லாம் அங்கே திருடிக்கிட்டு பேசாமல் நேரம் இந்த ரோடு ஓடுற ரோலரை தூக்கிட வேண்டியானே.
நாங்கள் ரயிலவே கடத்தலாம் தான் பிளானில் இருக்கோம்.
ஆ.
எங்களுக்கு நேரம் கிடைக்கல. அதுக்குள்ளே என் புருஷன் ஜெயிலுக்கு போயிட்டாப்புல.
ஜெயிலுக்கு போயிட்டானா?
ஆமாம், இப்போ ஜெயிலேருந்து ஜாமீன்லேருந்து எடுக்க முடியாமல் தான் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் ஏன் என்னாச்சு?
அந்த புல்லட்டு பிரச்சனையாக தான் உள்ளே போய் யோசிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
எப்படி?
புல்லட்டை தூக்கிட்டு போயிட்டாப்லையா. நான் போய் நல்லா வக்கீலாக பார்த்து எப்படியாவது என் புருஷனை வெளியில் எடுத்து கொடுங்க, புல்லட்டு ஒன்றை தூக்கிட்டு போ பிளான் பண்ணியிருக்கோம், அதை எப்படியாவது என் புருஷன் வெளியில் வந்தவொடனே தூக்கிடுவோம், ஆளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் மூளை மூளைக்கு.
ஆ. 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 ஆ.
வெளியில் வந்தோடனே தூக்கிட்டு அதை விற்றுட்டு உங்கள் பீஸை நாங்கள் அடைச்சிட்றோம், எப்படியாவது என் புருஷனை ஜாமீனில் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னேன்.
அது அதுக்கப்புறம்
ஆ சொன்னதுக்கு தான் அந்த வக்கீல் சொன்னார், எடுக்க வந்த புல்லட்டே என்ன விடுதேன், உங்களை ஒன்றைய தூக்கி உள்ளே வைக்கணும்ட்டாரு.
கலாண்டதே அவன் வக்கீல் வீட்டில் தான் போய் கலாண்டதாவது.
போனவன் போட பார்க்காம போயிட்டேன்.
ம்
நான் என்ன பண்ணுறது? இப்போ என் புருஷன் உள்ளே இருக்காப்புல, அதுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம் என்ன கிட்னியை விற்கலாம்னா?
ஒரு கிட்னி அவருக்கே தெரியாமல் எடுத்துட்டேன்.
ஆ ஆ
இன்னொரு கிட்னி இருக்குது, எப்போ தூங்க மாட்டேங்கிறாப்புல, சுதாரிப்பாக நிற்கிறாப்புல.
ஆ
தூங்கினா தானே ஏதாவது பண்ணி எடுக்க முடியும்.
ம்
அதுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நம்ம ஆளுங்க யாருமே தூங்க மாட்டேங்கிறாங்க.
ஆஹா.
ம் சரி, நான் போயிட்டு வரவா?
அப்படியா அப்படியா அப்படியா.
அழகப்பா எப்போ தூங்குவார்? அவர் எந்நேரம் பார்த்தாலும் வெத்தலை போட்டுக்கிட்டே இருக்காங்களே.